இந்த லைனுக்கு கீழே இருக்க வரைக்கும் கீழே வரலாம். லைன் லைனுக்கு மேலே போய் க்ளோஸ் வச்சுன்னா மேலே போயிடும். இது வரைக்கும் வரலாம் என்னோடய அனாலிசிஸ் படி. வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா ஒரு நல்ல ட்ரெண்ட் லைன் பிரேக் ஆகிருக்கு. இது ஒரு நல்ல டிமாண்ட் ஜோன், இங்கே வரைக்கும் வரலாம் என்னோடய அனாலிசிஸ் படி. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களோட அனாலிசிஸையும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் சொல்கிறத மட்டுமே வச்சு பிளைண்டாக என்ட்ரியெல்லாம் எடுக்காதீங்க. உங்கள் காசுக்கு நீங்கள் தான் பொறுப்பு. உடனே வராது, ஏன்னா அன்றைக்கி சாட்டர்டேனால மொமெண்டம் அவ்வளோவா இருக்காது. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக. ஓகே, இது பார்த்தீங்கன்னா கால்ஸ் கிடையாது. நான் என்னோடய ஓனாக அனாலிசிஸ் பண்ணி தான் சொல்லியிருந்தேன். இது என்னோடய ஓன் அனாலிசிஸ் தான். உங்களோட அனாலிசிஸையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டும் ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு வின்னிங் ப்ராபபிலிட்டி அதிகமாக இருக்கும். அப்போ நீங்கள் என்ட்ரி எடுத்துக்கோங்க. என்னை மட்டுமே வச்சு பிளைண்டாக என்ட்ரி எடுக்க வேணாம்னு சொல்லியிருந்தேன். உங்கள் காசுக்கு நீங்கள் தான் பொறுப்பு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைவை கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுங்கள்.